ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடருடைய பத்தாவது லீக் போட்டியில பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் மோதினாங்க. இந்த போட்டியில வெற்றி பெறும் அணி இந்தியாவுடன் இணைந்து சூப்பர் நான்கு சுற்றுக்கு முன்னேறும் அப்படின்றதுனால இந்த போட்டி பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில உருவாகி இருந்தது. ஸோ இந்த போட்டியில முதல்ல களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்ல நூத்தி நாற்பத்தாறு ரன்களை மட்டும்தான் அடிச்சாங்க. டாஸ் போடும் நிகழ்வின் போது பேசிய பாகிஸ்தானுடைய கேப்டன் சல்மான் ஆகா, பெரிய ஸ்கோர் அடிப்பதுதான் எங்களுடைய இலக்கு, நிச்சயம் பெரிய ஸ்கோர் அடிப்போம் அப்படின்னு சவால் விடும் வகையில பேசியிருந்தாரு. ஆனா நூத்தி நாற்பத்தாறு ரன்களை மட்டும்தான் அவங்களால அடிக்க முடிச்சது. அந்த அணியில பாத்தீங்கன்னா ஒரு சில வீரர்கள் மட்டுமே சிறப்பாக செயல்பட்டாங்க. ஸோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா இருபது ஓவர்ல நூத்தி நாற்பத்தாறு ரன்களை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஐக்கிய அரபு அமீரகம் அணி களத்துல இறங்கினாங்க. இந்த நிலையில வெறும் பதினேழு புள்ளி நான்கு ஓவர் முடிவிலேயே நூத்தி ஐந்து ரன்களை மட்டுமே அடித்து பத்து விக்கெட்டுகளையுமே பறிகொடுத்து யுஏஇ அணி பரிதாபமாக தோல்வியை தழுவினாங்க. இந்த போட்டி முடிந்ததுக்கு அப்புறம் பாகிஸ்தானுடைய கேப்டன் பேட்டி கொடுத்திருக்காரு. சோ அதுல வெற்றி பெற்று விட்டோம், அவ்வளவுதான். ஆனால் சில குறைகள் இருக்கு. பேட்டிங்ல மிடில் ஓவர்கள்ல அதிக ரன்களை குவிக்க முடியல. பவுலர்கள் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டாங்க. சிறப்பாக பேட்டிங் பண்ணியிருந்தா கண்டிப்பாக நூத்தி எண்பது ரன்கள் வரை எங்களால் அடித்திருக்க முடியும். ஷாகின் அஃப்ரிடி ஒரு மேட்ச் வின்னர். சமீப காலமாகவே அவருடைய பேட்டிங் ரொம்பவே பிரமாதமாக இருக்கு. அப்ரர் அகமதுவுமே அவுட்ஸ்டாண்டிங். எப்படிப்பட்ட சவால்களையுமே சந்திக்க தயாராக இருக்கிறாங்க. வலிமையான அணியை வீழ்த்தும் அளவிற்கு எங்களிடம் போதிய பலம் தற்போது இருக்கு அப்படின்னு இந்தியாவை நேரடியாகவே எச்சரிக்கை விடுத்திருக்காரு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வர செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி, அதாவது சண்டே நைட்டு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் மீண்டுமுமே போட்டி நடைபெற இருக்கு. ஸோ இந்த போட்டி பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. ஸோ இந்த முறை பாகிஸ்தான் இந்தியாவை வெல்லுமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.